ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஆச்சாரியர்கள் திருவடிகளே சரணம். நம்ம வந்து திருவாய்மொழியோட பதவுரை பார்த்துன்னு வந்துட்டு இருக்கோம். திவ்யார்த்த தீபிகை சுவாமி பி வி அண்ணங்கராச்சார் சுவாமி எழுதினது வச்சுன்னு பார்த்துன்னு வந்துட்டு இருக்கோம். நாலு பதிகம் முடிச்சிட்டோம். அஞ்சாவது பதிகம் வளவேழ் உலகு. இதுல முதல் ரெண்டு பாசுரம் பார்த்தோம். ஆனாலும் ஒரு சின்ன ரீகேப். வளவேழ் உலகின் முதலாய வானோர் இறையை அருவினையேன் அப்படின்னு ஆஹ் எம்பெருமான் வந்து எவ்வளோ ஒரு பரத்துவனா இருக்கான். அந்த எம்பெருமான் பரத்துவனா இருந்தாலும் அவனை போய் அடைய முடியிற அளவுக்குதான் இருக்கான் அப்படின்லாம் சாதிக்கிறார் முன்னாடி பதிகத்துல. சாதிச்சுட்டு அடுத்தது பத்துடை அடியவர்க்கு எளியவன்ல எம்பெருமான் வந்து ரொம்ப எளியவனா இருக்கான் அப்படின்னு ஆழ்வார் பாவிக்கிறார். அடுத்தது அஞ்சரைய மல மடனாராயில தூது விடுற ஆரம்பிக்கிறார். தலைமகள்ல தலைமகள் பாவத்துல தூது விடுற விட ஆரம்பிக்கிறார். இந்த பதிகத்துல எம்பெருமானோட சீல குணம், அவன் அவ்வளோ பரத்துவனா இருந்தாலும் அவ்வளோ சீலவானா இருக்கான் அப்படின்னு அதையும் பாவிச்சு எம்பெருமான் இவ்ளோ பெரியவனா இருக்கானே, நம்ம இவ்ளோ தாழ்ந்தவனா இருக்கோமே அப்படின்றத பார்த்து நைச்சியம் பாவிக்கிறார் இந்த பதிகத்துல ஆழ்வார். நைச்சியம் பாவிச்சு பாவிச்சு எம்பெருமான் கிட்ட இருந்து கொஞ்சம் கொஞ்சமா விலக பாக்குறார். விலக பாக்குற ஆழ்வார எப்படி எம்பெருமான் வந்து கலந்துக்கிறான் அப்படின்றதுதான் இந்த பதிகம் முழுசாவே. முதல் பாசுரம் வந்து ரொம்ப அழகான பாசுரம். நம்ம இதுவே பார்த்தோம் எவ்வளோ அழகா வந்து ஆஹ் நித்திய சூரிகளோட தலைவன் அவ்வளோ பெரிய ஆஹ் எம்பெருமான அடியேன் வந்து மனோவாக்காயங்களால உம் ரொம்ப வந்து தாழ்ந்த சேஷ்டிதங்கள்லாம் பண்ணிட்டானேன்னு சொல்லிட்டேனே, ரொம்ப இப்படி ஆஹ் என்ன சொல்றது தூஷித்துட்டேனே எம்பெருமான அப்படின்னு நைச்சம் பாவிக்கிறார் ஆழ்வார். ஒன்னும் தூஷிக்கல ஆழ்வார், எம்பெருமானோட சில சேஷ்டிதங்களை சொல்லி பாசுரம் சேவிக்கிறார். அத வந்து அவர் வந்து தூஷி தூஷித்துட்டேன் அப்படின்னு சொல்லி விலக பாக்குறார். இது வந்து எதோட கம்பேர் பண்ணோம்னாக்க திருவரங்க தமுதனார் வந்து ரொம்ப அழகா ராமானுஜ நூற்றந்தாதியில ஓற்றரும் சீலத்து ராமானுச அந்த பாசுரத்துல எண்பத்தி ஒன்பதாவது பாசுரத்துல நின் புகழ் தெரிந்த சாற்றுவனேல் அது தாழ்வு அது தாழ்வு அது தீரில் முன் சீர் தனக்கு ஓரேற்றம் என்றே கொண்டு இருக்கிலும் என் மனமேத்தி அன்றி ஆற்றகில்லாது இதற்கு என் நினைவாய் என்றிட்டு அஞ்சுவேனே அஞ்சுவனே அப்படின்னு என்னன்னாக்கா உன்னோட அந்த குணத்தை பத்தி அந்த கல்யாண குணத்தை பத்தி பேசுறதுக்கு கூட அடியனுக்கு அருகதை இல்லை, அந்த அவ்வளோ ஞானமும் கிடையாது, அவ்வளோ ஒரு ஸ்தானமும் கிடையாது அப்படின்னு பாவிக்கிறார். அதே நிலைதான் இங்க ஆழ்வாருக்கும் உண்டாகிறது அப்படின்னு ரொம்ப அழகா ஒரு கம்பேரிசன் பார்த்தோம் ராமானுஜ நூற்றந்தாதி உடையவரோட எப்படி திருவரங்க தமுதனார் அஹ் சாதிச்சிருக்காரு அப்படின்னு.
அதே மாதிரி முதல் பாசுரத்துல எப்படி வந்து ஆஹ் எம்பெருமான் இவ்ளோ உயர்ந்தவனா இருக்கானே, அடியேன் அவனை இப்படி தூஷித்துட்டேனே அப்படின்னு சொல்ற ஆழ்வார் அடுத்த பாசுரத்துல என்ன சொல்றார்? நினைந்து நினைந்து உள் கரைந்து உருகி இமையோர் பலரும் முனிவரும். ரொம்ப அழகான பாசுரம் இதுவும். முதல் பாசுரமே நைச்சானுசந்தானம் தான். இந்த பாசுரம் என்ன ஆகுதுன்னா, அந்த நைச்சியம் பாவிக்கிறதுக்கு கூட நீ ஒன்ன நான் இது சொல்றதுக்கு கூட அடியன் அடியனுக்கு ஒரு அதிகாரம் இல்லை, அடியேன் அசக்தன், எனக்கு அதிகாரி அல்லேன் அப்படின்னு சாதிக்கிறார். இதுல இன்னும் இன்னும் பரம நைச்சியம் பாவிக்கிறார் உம் ஆழ்வார். அடுத்தது என்னது, இப்போ அதுல ஒரு ரொம்ப அழகான ஒரு உதாரணம் காமிச்சார் ஆஹ் பி வி சுவாமி. என்ன சொல்றாருன்னா, அனர்ஹன் அப்படின்றது ஒரு வார்த்தை. அனர்ஹன், அசக்தன், என்னால முடியாது என்று சொல்வதோடு அதுல என்ன ஒரு எக்ஸாம்பிள்னாக்க, இப்போ யாரோ ஒருத்தர் வந்து எனக்கு வேதம் தெரியாது அப்படின்னு சொல்றாருன்னா, என்று உள்ளதை எனக்கு வேதம் தெரியாதுன்றது ஒரு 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 பக்கம். ஆனா வேதம் தெரிஞ்சுக்கிறதுக்கு அடியேன் அருகனா இல்லையான்றதுதான் ஃபர்ஸ்ட் பாயிண்ட். இப்போ திருவாய்மொழி அடியேன் வாசிக்கலாம்னா அதுக்கு சில ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் இருக்கு. அந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் உட்பட்டு அடியேன் திருவாய்மொழி எனக்கு தெரியாதுன்னு சொல்லலாமா, இல்ல திருவாய்மொழி கத்துக்கிறதுக்கான அந்த தகுதி அடியனுக்கு இல்லைன்னு சொல்லணுமா? அந்த மாதிரி ரொம்ப அழகா இதுல காமிச்சிருக்காரு. எனக்கு வேதம் தெரியாது என்று உள்ளதையே சொல்லுவதும் கூட அவத்தியமாம். ஏன் அப்படி அப்படின்னாக்க, வேதம் தெரிந்து கொள்வதற்கு தனக்கு பிரசக்தி உண்டு போலவும், ஆனால் அதை தான் தெரிந்து கொள்ள முடியவில்லை போலையும் அந்த வார்த்தையினால் ஆஹ் தோணி கூடும் ஆதலால் அப்படின்னு எவ்வளவு அழகா காமிக்கிறார் பாருங்க. நம்ம பொய் சொல்லல, அதே சமயத்துல நம்ம உண்மையும் சொல்லல, அதுதான் சொல்றார் ஆழ்வார். அந்த மாதிரி இருக்கு அப்படின்னு ரெண்டாவது பாசுரத்துல இது சொல்றார். மூணாவது பாசுரத்துல மாயோனிகளாய் நடை கற்ற வானோர் பலரும் முனிவரும் நீயோனிகளை படை என்று நிறை நான் முகனை படைத்தவன் சேயோன் எல்லா அறிவுக்கும் திசைகள் எல்லாம் திருவடியால் தாயோன் எல்லா எவ்வுயிர்க்கும் தாயோன் தானோர் ஒருவனே. அழகான பாசுரங்கள் எல்லாமே. மாயோனிகளாய் பெருமையுள்ள பிறப்பை உடையவர்களாய் கொண்டு நடை சிருஷ்டி முதலான வியாபாரங்களை கற்ற அறிந்திருக்கிற வானோர் தேவர்களும் முனிவரும் ரிஷிகளும் பலரும் மற்றும் பலரும் ஆகிய யோனிகளை காரண பூதர்களான பிராணிகளை நீ படை என்று நீ படைக்க கடவா என்று தான் இப்படிப்பட்ட எம்பெருமான் நிறை நான்முகனை ஞான சக்திகள் நிறைந்த சதுர்முகனை சிருஷ்டித்தவன் எல்லா அறிவுக்கும் சேயோன், எல்லா ஞானத்துக்கும் எட்டாதவன், எல்லா ஞானத்துக்கும் எட்டாதவன், திசைகள் எல்லாம் சகல லோகங்களையும் திரு அடியால் திருவடியினால் தாயோன் அளந்தவன், எல்லா எவ்வுயிருக்கும் தாயோன், எவ்வகைப்பட்ட சகலமான பிராணிகளுக்கும் தாய் போன்றவன், ஓர் உருவனே சௌசீல்யமாகிற ஒரு படியை உடையவனாய் இருக்கின்றானே. ரொம்ப அழகான பாசுரம் இல்லையா? எல்லாருக்கும் தாய் போன்று இருக்கானா எம்பெருமான். கீழ் இரண்டு பாட்டாலும் எல்லை கடந்த நைச்சியத்தை அனுசந்தித்து அகல பார்த்த ஆழ்வாரை நோக்கி எம்பெருமான் கேட்கிறானா, என்னது? ஆழ்வீர், நீர் இங்ஙனம் நம்முடைய மேன்மையை பார்த்து நெகிழ நினைத்தல் தகுமோ? நம்முடைய மேன்மையை மாத்திரமே மாத்திரமேயோ நீர் பார்ப்பது? நாம் எல்லோரோடும் கலந்து தாழம் என்னும் பொருந்தும் படியான சீலகுணத்தையும் பார்க்க வேண்டாவோ? எவ்வளவு அழகா எம்பெருமான் கேட்கறதா ஆழ்வார் பாவிக்கிறார் பாருங்க. நீ வந்து என்னோட ஆஹ் நெகிழ என்ன என்கிட்டேருந்து விலக பார்த்துட்டே இருக்க என்னோட மேன்மைய நினைச்சு, ஆனா என்னோட சீலகுணத்தை பத்தி பார்க்கவே இல்லையே. அப்படின்னா சீலகுணத்தை பார்த்திருந்தா நான் எல்லாரையும் வந்து சேர்ந்து சார்ந்துப்பேன்னு தெரியாதா உனக்கு அப்படின்னு கேட்கிறார். என்று தனது சீலகுணத்தை காட்டும் முகமாக ஆஹ் முகமாக உலகளந்த வரலாற்றை நினை நினைப்பூட்ட அதனை அனுசந்தித்து அகலவும் மாட்டாமல் அணுகவும் மாட்டாமல் நடுவே நின்று பேசிப்போது போக்கா போக்குகிறபடியாய் சொல்லுகி செல்லுகிறது இப்பாசுரம். முந்துர மேன்மை குணத்தை வரிவாக விரிவாக அருளி செய்த பின்னர் சீர சீலகுணத்தை பேசி இப்படியும் ஒரு மகானுபாவன் இரு இருப்பதே என்று ஈடுபடுகிறார் இதில் அப்படின்னு காமிக்கிறார். எவ்வளவு ஒரு அனுபவம் இல்லையா ஆழ்வார்க்கு எம்பெருமான் கிட்ட. தானோர் உருவே தனி வித்தாய் தன்னில் மூவர் முதலாய வானோர் பலரும் முனிவரும் மத்தும் மத்தும் முத்துமாய் தானோர் பெருநீ தன்னுள்ளே தோர்த்தி அதனுள் கண் வளரும் வானோர் பெருமான் மாமாயன் வைகுந்தன் எம்பெருமானே. அழகான பாசுரம். தான் பிரம ருத்ராதிகளோரு வருமின்றி ஒருவருமின்றி ஒருவனே ஆகி நின்ற தான் ஓர் உருவே ஒரு ஒரு உருவமும் உடையானாய் கொண்டே ஓர் உருவமும் உடையானாய் கொண்டே தனி நிமித்த காரணம் வேறு அல்லாமல் தனியான வித்தாய் உபாதான காரணமாய் கொண்டு தன்னில் இப்படி மூவகை காரணமான தன் சங்கல்ப ரூப ஞானத்திலே மூவர் முதலாய வானோர் மூவர் முதலாய வானோர் பிரமன் சிவன் இந்திரனாகிய மூவர் முதலான தேவர்களும் முனிவரும் ரிஷிகளும் பலரும் பல சேத்தனர்களும் மற்றும் மற்ற மானிட ஜாதியும் மற்றும் மற்ற மிருகம் பறவை முதல முதலியவும் முதலியவும் ஸ்தாவ ஸ்தாவரமுமான முற்றுமாய் எல்லாமுமாகி தான் இப்படி சங்கல்பத்தோடு கூடியிருக்கிறதான் தன்னுள்ளே தனக்குள்ளே ஓர் ஒப்பற்ற பெருநீர் மகத்தான அர்ணவத்தை தோற்றி தோன்றுவித்து அதனுள் அதிலே கண் வளரும் நித்திரை செய்கிற வைகுந்தன் பரமபதநாதன் வானோர் பெருமான் நித்திய சூரிகளுக்கு தலைவன் மாமாயன் மிகவும் ஆச்சரிய குண சேஷ்டிதங்களை உடையவன் எம்பெருமான் எனக்கு சுவாமி. ரொம்ப அழகா இதுல என்ன சொல்றார் ஆழ்வார், நைச்சியானுசந்தானம் பண்ணி அகல நினைத்து கீழ்பாட்டில் சிறிது தனி தனிய தொடங்கி தொடங்கிற்று. அதை கண்ட சிலர் ஆழ்வி இனி நீர் என்ன செய்வதாக நினைக்கிறீர், அணுக பார்க்கிறீரோ அகல பார்க்கிறீரோ? அந்த பாசுரம் வருது பாருங்க இப்ப சேவிக்கிறது, அணுகில் அணுகும் அகலில் அகலும் அணுகில் அணுகும், அதே மாதிரிதான் என்று கேட்க, நான் அகல நினைத்தாலும் சுவாமியான அவன் விடுவதாக இல்லையே, அவன் ஒன்றில் ஒன்று குறைவில்லாதவனாய் இருந்து இருந்து வைத்தும் சிருஷ்டி முதலான கிருஷிகளை பண்ணி என்னை ஒரு பொருளாக கொண்டு கொண்ட பின் நான் அகலவே நான் அகலவேனா அகலுவேன் என்றாலும் நான் அகலுவேன் என்றாலும் தன் சௌசீல்ய குணத்தினால் என்னை விடமாட்டாதவனாய் இரான் என்றான் என்கிறார் அப்படின்னு ரொம்ப அழகா சாதிக்கிறார் இந்த பாட்டுல. அடுத்த ஒரு பாசுரம் பார்க்கலாம். அதே மாதிரி இந்த பாட்டுல பார்த்தேன்னா ஆஹ் சில விஷயங்கள் என்னன்னாக்கா இந்த ஒரு மூன்று விதமான காரணங்கள் சொல்றா இல்லையா, உபாதான காரணம், நிமித்த காரணம், அப்புறம் வந்து சககாரி காரணம் அப்படின்னு. இது எல்லாமே எம்பெருமானாவே இருக்கான், அவன் தான் இது எல்லாமே அப்படின்னு. இது வந்து ஆஹ் ஒரு உபநிஷத்துல ஒரு வியாக்கியம் இருக்கு, ஆஹ் காரணம் து ஏயா அப்படின்னு. என்னன்னாக்கா அவனேதான். இப்ப உபாதான காரணம்னா என்னன்னாக்கா எம்பெருமானுக்கு வந்து பாத்தீங்கன்னா இனிஷியலா சூட்சுமமா வந்து சேத்தனம் அச்சேத்தனம் எல்லாமே அவனோட அவனோட ஒரு அங்கமா தான் இருக்கு, அவனோட ஒரு பாடியில தான் இருக்கும். இந்த பிரகிருதி எல்லாம் உருவாக்கும் போது சிருஷ்டி ஆகும்போது ஸ்தூல சரீரமா நம்ம எல்லாருக்கும் ஆறுது சேத்தன அச்சேத்தனங்கள் எல்லாம். சோ அப்போ வந்து எம்பெருமான் வந்து உபாதான காரணமா இருக்கான் அப்படின்னு பூர்வாச்சாரியர்கள் சாதிக்கிறான். நிமித்த காரணம்னா பாத்தீங்கன்னாக்கா ஒரு இன்ஸ்ட்ருமெண்டல் காஸ்ன்னு வேணா நம்ம வச்சுக்கலாம். இன்ஸ்ட்ருமெண்டல்னா என்ன, எம்பெருமான் வந்து ஒரு சங்கல்ப விசிஷ்டன் அப்படின்பா. சங்கல்ப விசிஷ்டன்னா அவன் வந்து ஒரு சங்கல்பம் எடுத்துக்கிறானா, என்னன்னா இந்த சிருஷ்டி நடக்கணும், இந்த பிராட்டிக்காக சிருஷ்டி பண்றான்னு கேள்விப்பட்டோம் இல்லையா, அது வந்து எம்பெருமானோட சங்கல்பத்துல ஆறுது. அங்க வந்து அவனே நிமித்த காரணம். சககாரி காரணம்னாக்க ஆஹ் இப்போ வந்து ஒண்ணு செய்யறதுக்கு இன்னொன்னு ஒண்ணு உதவணும் இல்லையா நம்மளுக்குலாம், அதெல்லாம் சககாரி. இப்ப பாத்தீங்கன்னா ஒரு ஆன்சிலரி டிகிரின்னு சொல்றோம்ல, ஒரு மேஜர் டிகிரி இருக்கு, அதோட ஒரு ஆன்சிலரி டிகிரி. அந்த மாதிரி எம்பெருமானுக்கு என்னது ஞானம், சக்தி, இதெல்லாம் இந்த ப்ராசஸ் சிருஷ்டி பண்ற ப்ராசஸ்க்கு எம்பெருமானுக்கு ஹெல்ப் பண்றது இல்ல. அதனால இதெல்லாம் சககாரி காரணம். சோ மூணு விதமா காரணங்கள்: உபாதான காரணம், நிமித்த காரணம், சககாரி காரணம். எல்லாமே எம்பெருமான் தானா நம்மளுக்கு. அதனால யாரு இது மூணுமா இருக்காளோ அவாதான் காரண வஸ்து. அந்த காரண வஸ்து மேலதான் நம்ம வந்து தியானம் பண்ணணும், மெடிடேட் பண்ணணும்னு எல்லாருமே சொல்லிட்டே இருக்கா. இது ரொம்ப என்ன சொல்றது, ஒரு கோர் பாசுரம்னு வேணா வச்சுக்கலாம். இது இந்த கோர் பாசுரத்துல வந்து என்னன்னா, இதுவே மத்த தேவதாந்திரத்துக்கிட்ட போக கூடாதுன்றதுக்கான காரணமே இந்த மூணு நிமித்த காரணம், உபாதான காரணம், சககாரி காரணத்திலே காமிச்சிடுறா பூர்வாச்சாரியர்கள்லாம். அது இந்த இடத்துல ரொம்ப அழகா சொல்ற. அடுத்தது என்ன பாசுரம்? மானை நோக்கி மடவாளை மார்பில் கொண்டாய் மாதவா, கூனே சிதைய உண்டைவில் நிறத்தில் தெரித்தாய் கோவிந்தா, வானா சோதி மணிவண்ணா மதுசூதா நீ அருளாய், உன் தேனே மலரும் திருப்பாதம் சேருமாறு வினையேனே. ரொம்ப அழகான பாசுரங்கள் எம்பெருமான் திருநாமங்களோட. மானை நோக்கி மடவாளை, மானை நிகர்த்த பார்வையை உடையவளாகிய பெரிய பிராட்டியை மார்பில் கொண்டாய் மாதவா, திருமார்பிலே உடையனாய். அந்த காரணத்தினால, அது காரணமாக மாதவா, மாதவன் என்று திருநாமம் பெற்றவனாய், கூனே சிதைய, கூனையின் கூனொன்றே நிமிரும்படி மற்ற ஒரு அவயவத்திற்கும் வாட்டம் உண்டாதபடி உண்டைவில் நிறத்தில் சுண்டுவில்லை நிமிர்த்து நிமிர் நிமிர்கிற ரீதியிலே தெரித்தாய் நிமிர்த்தவனே கோவிந்தா கோவிந்தனே, வானா சோதி வானுலகம் இடமடையும் இடமடையும் படியான ஒளியையுடையவனே, மணிவண்ணா நீலமணி போன்ற நிறமுடையவனே, மதுசூதா மதுவென்ற மசுரன் வெண்ணும் அசுரனை கொன்றவனே, நீ உன் உன்னுடைய தேனே மலரும் திருப்பாதம், தேனோடு கூடி மலர்கின்ற திருவடி தாமரைகளை வினையேன் பாபியான நான் சேரும் ஆறு அருளாய், கிட்டும்படியாக கிருபை பண்ண வேணும். இப்பாட்டுக்கு இரண்டு வ- வகையாக அவதாரிக்கை கூறுவர். முதல் முதலிற் பண்ணின நைச்சானுசந்தானம் தலைமடிந்து எம்பெருமான் உம் விஷயத்திலே சிறிது ஆபிமுக்கியத்தை கீழ் பாசுர பாசுரத்திற்காட்டின ஆழ்வார் என்னை ஏவி அடிமை கொள்ள வேணும் என்று இப்பாட்டில் பிரார்த்தி பிரார்த்திக்கிறார் என்பது ஒரு அவதாரிக்கை. நீயே என்ன உன் விஷயமாக்கி என்ன அடிமை பண்ணிக்கணும்ன்றது ஒரு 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 விதமான அவதாரிக்கை. ஆஹ் எம்பெருமானே வந்துதானே எல்லாமே பண்ணிக்கணும். நம்ம கைங்கரியம் கொள்றதா இருந்தா கூட அவனே தான் கைங்கரியத்தை கொடுத்து அவனே கைங்கரியம் நம்ம கிட்டேன்னு பெற்றுக்கணும் அப்படின்னு சாதிக்கிறார். இன்னொரு விதம் என்ன, ஆழ்வாருக்கு இப்போது உண்டான ஆபிமுக்கியம் அந்த நிலையில இருக்கிறார் இல்லையா, எம்பெருமான் வரலன்ற ஒரு நிலை இருக்கு, நிலைத்திருக்க வேணும் என்றும் இவரை துடிக்க விட்டே சேர்த்து கொள்ளுவேன் என்றும் கருதிய எம்பெருமான் முகங்காட்டாதே மறையா நிற்க அது தாழாமல் அருளா என்று பிரார்த்திக்கிறார் என்பது மற்றொரு அவதாரிகை. எம்பெருமான் வந்து இன்னும் அனுகூலமா சேரவே இல்லை, ஆழ்வாரோட கூப்பிட்டுட்டே இருக்கார், அதுக்காக அருளாயின்னு பிரார்த்திச்சுக்கிறார் அப்படின்றது இன்னொரு ஒரு அவதாரிக்கை அப்படின்னு அழகா காட்டுற. அடுத்தது வினையேன் வினை தீர் மருந்தானாய், இன்னொரு ஒரு அழகான பாசுரம். இதை நாளைக்கு அன்வயிக்கலாம். ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஆச்சாரியர்கள் திருவடிகளே.